அப்போ கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எல்லாமே வந்து ஒரே ஜாயிண்ட் ஃபேமிலி தானே, ஒன்றா தானே இருக்கீங்க, அண்ணன் தம்பி ஒன்றா இருக்கீங்க, பசங்க ஒன்றா இருக்கீங்க, எல்லாம் அந்த வீட்டில் தானே இருக்கீங்க, இப்போ எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது, இப்போ நாளைக்கு இந்த போகரோட வீட்டுக்கு வந்து டே எனக்கு இதில் சொத்து இருக்குடா, எனக்கு இந்த வீடு வேணும்டான்னு போய் உட்கார முடியாது. நான் கைப்பட எழுதி கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க, அவர் கேஸும் போட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. மிகப்பெரிய ஒரு சிக்கல ஒரு கேள்விக்குள்ள ராம்குமார் வந்து லாக் ஆயிருக்கு அப்படி சொல்லி கோர்ட்டு கோர்ட்டு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பின்னு யாருக்கு தெரியாதுல்ல, உனக்கு அந்த வீட்டுக்கு உரிமையில உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்ல முடியல. இப்போ நாளைக்கு பிரபு உள்ள அந்த வீட்டில் வந்து ராம்குமார் எதையோ சொன்ன கொண்டாடி சரி பணம் கொடுத்தவங்க பணம் கேட்குறாங்க. கோர்ட்டும் வந்து நீங்கள் பணம் கொடுக்காததுனால அந்த வீடை japthi பண்ண சொல்லி ஆர்டர் போட்டாங்க. நீங்கள் பணம் கொடுக்குறேன்னீங்கன்னா கோர்ட்டு எதுவுமே போகாத, அது இந்த வீடை japthi பண்ணு இடத்த ஜப்தி சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் இழுக்கிறீங்க தரமாட்டீங்க ஒன்று தான் இது வந்து இந்த தீர்ப்பு போச்சு. இப்போ ஒன்றும் இல்லை. ராம்
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேசன் கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய கேஸ் வந்து அந்த இல்லத்தில் நடக்கிற கேஸ் வந்து நாளுக்கு நாள் நிறைய திருப்பு முனையாக வந்துக்கிட்டே இருக்கு. ஆரம்பத்தில் ஒன்று நடந்தது, இப்போ ஒன்று நடக்குது, திடீர்னு இன்னைக்கு ஒரு அதிரடியாக ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்குது. என்னதான் சார் நடக்குது ஆக்சுவலாக?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம சிவாஜி சாருடைய பசங்க பிரபு அண்ட் ராம்குமார் ரெண்டு பேர் இருக்காங்க. ராம்குமாருடைய சன்னு தான் வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய படம் ஹீரோவாக பண்ணியிருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ விஷ்ணு விஷால் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி ஒரு இடத்துல வட்டிக்கு பணம் வாங்குறாரு. பணம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் கோடி வரைக்கும் வாங்குறாரு. அவரால் படத்தையும் முடிக்க முடியல, அந்த பணத்தையும் கொடுக்க முடியல. அப்போது பணம் கொடுத்தவர்கள் வந்து பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதாவது லாங் பீரியட் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அப்போது பணம் தரீங்களா இல்லை என்ன நிலவரம்னு கேட்கும்போது அவங்க தரேன் தரேன்னு சொல்கிறாரு, துஷ்யந்த் சொல்கிறாங்க. அப்போது வரல. ஸோ ஒரு பீரியடுக்கு அப்புறமேல அவங்க வந்து இனி பணம் வராது, இதுக்கு ஒரு முடிவு பண்ணலான்ட்டு பணம் கொடுத்தவர்கள் வந்து ஃபைனல் அட்டம்ப்டாக கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடம் ஆச்சு, நீங்கள் இன்னும் தரலை அப்படிங்கும்போது அவர் அப்படியே டைம் சொல்லிட்டே இருக்கார். இவங்க உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட் ஆர்டர் வருது. கடைசியில் இந்த மாதிரி நிலவரம் அப்படிங்கும்போது அவங்க வட்டியோடு சேர்த்து ஒரு ஒம்போதரை கோடிக்கு மேலே நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டைம் கொடுக்குறாங்க. இதுக்கு வேண்டிய ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒன்று பண்ணுறாங்க. ஸோ ராம்குமார் ராம்குமார் பையன், ஃபைனான்ஸ் கொடுத்தவங்க, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் சேர்ந்து அப்போது ஒரு ஒரு முடிவுக்கு வர்றாங்க எல்லா பேரும். அதை சப்மிட் பண்ணுறாங்க கோர்ட்டில். அதற்கும் ராம்குமாரும் பையனும் வந்து கோர்ட்டுக்கு வராமல் ரொம்ப டைம் எடுத்து டைம் எடுத்துகிட்டே இருக்காங்க. இப்போ கோர்ட்டு ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் பொறுக்கல. ஸோ பணம் கொடுத்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கோர்ட்டு ரொம்ப டைம் கொடுத்துருச்சு, இவங்களோட பதில் வரல, கோர்ட்டுக்கும் வரல. கோர்ட்டு அவங்க இப்போ கூட சொல்லலாம் அதை. இப்போ வந்து கோர்ட்டு வந்து என்ன சொல்லுது, தடாலடியாக ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. நீங்கள் பணம் கொடுக்கலன்னா சிவாஜி அவருடைய வீட்டை, சுபோக் ரோட்டில் இருக்கிற டீனில் இருக்கிற வீட்டை வந்து நீங்கள் japthi பண்ணலாம், அதை விற்றுட்டு உங்களுக்கு வேண்டிய பணத்தை எடுத்துகிட்டு பேலன்ஸ் பணத்தை கொடுத்துடலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது டோட்டலாக எல்லாம் ஷாக் ஆகிறாங்க. அப்போ தான் பிரபுலேருந்து ராம்குமார்லேருந்து ஹோல் ஃபேமிலியே இந்த மாதிரி கோர்ட் அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கணும்னு எதிர்பார்க்கலாம் அவங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய அட்வொகேட்ஸ்லாம் வச்சு சின்ன பயங்கர டிஸ்கஷன் போதும் அவங்களுக்குள்ள, பிரபு ராம்குமார் எல்லாத்துக்கும். அப்போது ராம்குமார் திடீர்னு என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற பீரியடுக்கு அப்புறம், எனக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த வீடு வந்து பிரபு பேரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், பணம் வாங்கியாச்சு, பணம் பண்ணிட்டீங்க, உங்கள் பையன் தான் வாங்கினது, வேறு யாரும் வாங்கலை. இப்போ நீங்கள் இப்படிலாம் வந்து சால் சால் சொல்லி அடுத்து என்ன ஆன்சர் பண்ணலாம்னு கோர்ட்டு சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. இப்போ பணம் கொடுத்தவர்கள் மேற்கொண்டு விஷயத்துக்கு வர்றாங்க, என்னங்க திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. சரி, ஒரு டைம் எடுத்துட்டு அப்புறம் கோர்ட்டுக்கு திரும்பியும் போகிறாங்க பணம் கொடுத்தவர்கள். ஸோ இப்போ சமீபத்தில் வந்து கோர்ட்டு வந்து அவர் விசாரணைக்கு கூப்பிட்டு பண்ணும்போது பிரபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இது என்னோட வீடு, இது என்ன ராம்குமார் சொன்ன விஷயம், இது எனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது, என் பேரில் வீடு கிடையாது, இது பிரபு பேரில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ராம்குமார் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அந்த அடிப்படையில் பிரபு இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இது என் பேரில் இருக்கிற சொத்து, ராம்குமாருக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் வாங்கின அவர் பையன் வாங்கின கடனுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஸ்டேட்மெண்ட் அட்வொகேட்டை வச்சு அவர் சப்மிட் பண்ணுறாங்க. இப்படி ஒரு சிக்கல் ஒரு மேட்ரு வந்து கடந்த ஒரு வாரமே வேற போய்கிட்டு இருக்கு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த வேலை அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. லாஸ்ட் வீக் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க அப்படின்னா, கோர்ட் வந்து ஒரு டைம் கொடுக்குறாங்க திரும்பி மீண்டும். அப்போது ராம்குமார் சாரி பிரபுவுடைய அட்வொகேட் வந்து ஓரலாக வந்து ராம்குமார் இதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அடித்து சொல்கிறாங்க. பிரபு வந்து சப்மிட் பண்ணுறாரு. அப்போ ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க கோர்ட் திரும்பி. அப்போது பிரபுவுடைய அட்வொகேட் என்ன பண்ணுறாரு, திரும்பியும் ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்டுக்கு கன்வே பண்ணுறாரு. இது வந்து பிரபு பேரில் இருக்கிற சொத்துங்க, இது விற்கவோ வேற யாரும் வந்து அதை japthi பண்ணவோ உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எல்லாமே வந்து ஒரே ஜாயிண்ட் ஃபேமிலி தானே, ஒன்றா தானே இருக்கீங்க, அண்ணன் தம்பி ஒன்றா இருக்கீங்க, பசங்க ஒன்றா இருக்கீங்க, எல்லாம் அந்த வீட்டில் தானே இருக்கீங்க, இப்போ எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும் போது, இல்லை என் பேரில் இருக்கிற சொத்து இது, அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவர் ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்காரு ராம்குமார், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுன்னு பிரபு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு வந்து பெரிய பிரச்சனையாக போகுது. இது சிவாஜி சார் இருந்தால் ரொம்ப வருத்தப்படுவார்.
ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ஒரு சொத்தை அதை பாதுகாக்காமல் இந்த பசங்க இந்த அளவுக்கு சின்ன பின்னப்படுத்தி அவர் பேரையே ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த மட்டும் பிரபு சாருக்கு இதுக்கும் வந்து எந்த விதமான ஒரு லிங்க்கும் கிடையாது. அவர் ஒரு ஜெனியூன் பர்சன். அவர் அவர் கூட ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணுறாரு. நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் வந்து ஒரு பத்து பைசாவோட கடன் வாங்கினது கிடையாது, என் பையனும் வாங்கினது கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது அண்ணன் ராம்குமார் வாங்கினதுக்கும் அவர் பையன் வாங்கினதுக்கும் நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? எங்கள் சொத்து எப்படி japthi பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கும், விற்கிறது ரைட்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து பிரபு சார்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. ஸோ இவங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது கோர்ட்டு வந்து ஒரு ஐடியா பண்ணும். அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க இன்னொரு விஷயத்த, அப்போது போக் ரோடில் உள்ள வீடு அந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க, எல்லாம் ஒன்றா இருந்தீங்க, இப்போ எதுவுமே இல்லைன்னு சொல்ல வர்றீங்க, சரி பரவாயில்ல. இப்போ ராம்குமாருக்கும் நோட்டீஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, இம்மிடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. ஏன்னா இவங்க ஒரு பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா சட்டம் அது ஒரு பிளான் பண்ணும் இல்லையா? அந்த அடிப்படையில் என்ன சொல்லிட்டாங்க இப்போ கோர்ட்டு என்னன்னா, இன்றைக்கி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது நாளைக்கு வந்து ஒரு ஃபைனல் அட்டம்ப்ட் எட்டாம் தேதி ஒன்று வருது, ஏப்ரல் எட்டு நாளைக்கு. இப்போது அந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, பிரபுவோடைய வீடு அப்படின்னா ஒரு பிரமாண பத்திரம், ஸோ அஃபிடவிட் ஒன்று தாக்கல் பண்ணுங்கன்ட்டுச்சு. இது இவங்க இன்னும் எதிர்பார்க்கல, ஷாக். அது என்ன வரும் அப்படின்னா, அந்த போக்ரோடு உள்ள வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், நாளைக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, உரிமையும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தடாலடியாக ஒரு ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண சொல்லுது. இப்போது ராம்குமார் அவர்கள் கைப்பட ஒரு லெட்டர் எழுதி கையெழுத்து போட்டு அவரும் ஒன்று துஷ்யந்த் அவங்க வாரிசர் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணணும். இது பிரபு சாருக்கு பெரிய அட்வான்டேஜாக போச்சு இந்த மேட்ரு இப்போ அவருக்கு. இப்போ அந்த வீட்டுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒருத்து இன்னைக்கு அந்த வீட்டோடைய மதிப்பு, சரிங்களா? இவங்க வந்து மூணே முக்கால் கோடி வாங்கி ஸோ ஒம்பது கோடி முப்பத்தொம்பது லட்ச ரூபா வந்து நீங்கள் வட்டியோட சேர்த்து கட்டணும் போது யாரோ வாங்கி என்னமோ செலவு பண்ணீங்க, நம்ம பொறுப்பாங்கிறது பிரபு கேட்குற நியாயமான கொஸ்டின் தானே. சம்மந்தம் இருந்தால் பிரச்சனை இல்லை, கிடையாது. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணாங்களா, இல்லை நம்ம இப்படி போயிட்டு இல்லைன்னு சொல்லி சொல்லிடுமா அப்படின்னு என்ன மாஸ்டர் ஒரு ஐடியா பண்ணாங்கன்னு தெரியாது. மேபி இப்படி ஒரு சிக்கலை உருவாயிடுச்சு. இப்போ இப்போ ராம்குமார் வந்து அப்டேவிட்டு சப்மிட் பண்ணியே ஆகணும். இப்போ பிரபு சாருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக போச்சு இது. எப்படின்னா, இப்போ நாளைக்கு இந்த போகரோடு வீட்டுக்கு வந்து டே எனக்கு இதில் சொத்து இருக்குடா, எனக்கு இந்த வீடு வேணும்டான்னு போய் உட்கார முடியாது. நான் கைப்பட எழுதி கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க, அவர் கேஸும் போட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. மிகப்பெரிய ஒரு சிக்கல ஒரு கேள்விக்குள்ள ராம்குமார் வந்து லாக் ஆயிருக்காரு இப்போ மேட்டர். இது வந்து எந்த அளவுக்கு போகுங்கிறத இவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இவர் உடனே சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு கோர்ட்டு இதனுடைய எடுத்துக்கிட்டு என்ன சொல்ல போகிறாங்கிறது நாளைக்கு தெரிய வரும்.
சிவாஜி சார் இருக்கும்போதே இவங்களுக்குன்னு தனித்தனியா நிறைய சொத்துக்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் பிரிச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல ஏதாவது வந்து யூஸ் பண்ணி கூட அந்த கடனை அடைக்கலாம்ல சார்? ராம்
கண்டிப்பாக பண்ணணும் சார். வாங்கியாச்சு இல்லையா, வாங்கினதை கொடுத்துனா தானே மரியாதை. சிவாஜி சார் வந்து மிக ஒரு கௌரவமாக வாழ்ந்த ஒரு பி மிகப்பெரிய ஒரு நடிகர் மனிதர். அவருடைய பேரை நடுத்தரவு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பிரபு சார் வந்து எந்த விதமான லிங்க்கும் இப்போ இல்லை. அவர் அவர் வாங்கின ராம்குமாரை வந்து அதாவது பிரபு சாரே ஒரு விஷயத்த சொல்கிறான்னு எப்படி சொல்றாரு அண்ணன் மேலே? அவர் ஊரு பூரா கடன் வாங்கி வச்சிருக்காரு, ஏகப்பட்ட செலவாளி அவர், அவர் வாங்கி செலவு பண்ணதுக்கெல்லாம் மற்றவங்க யாரும் பொறுப்பாக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பட் சிவாஜி சாருடைய ஏகப்பட்ட சொத்துக்களை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ பிரபு சாருக்கு ஒன்று, ராம்குமாருக்கு ஒன்று, அவங்க சிஸ்டருக்கு ஒன்று, பசங்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாருமே சொத்து இருக்குது. இப்போ ராம்குமாருக்கு தனிப்பட்ட பேர்லேயும் சொத்து இருக்குது. அந்த சொத்தை விற்றாலே இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. கடனை அடைச்சிட்டு அழகாக இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் ராம்குமாரும் உங்கள் பையனும் சேர்ந்து ஒருவேளை இந்த வீட்டை லாக் பண்ணி எதை ஒன்று பண்ணலாம்னு கூட ஐடியா பண்ணாங்களா என்னங்கிறது தெரியாது. இப்போது அதாவது தவளை தன் வாயிலை கெடும் மாதிரி இவர் இப்படி விஷயத்த சொல்லி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தப்பிச்சுக்கலான்னு பார்த்துருவாங்க. அதாவது வீடை japthi பண்ண விடாமல் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அது பிரபு இப்படி சொல்லி கோர்ட்டு கோர்ட்டு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பின்னு யாருக்கு தெரியாதுல்ல. உனக்கு அந்த வீட்டுக்கு உரிமையில உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்ல முடியல. இப்போ நாளைக்கு பிரபு உள்ள அந்த வீட்டில் வந்து ராம்குமார் எதுவுமே சொந்தம் கொண்டாடவே முடியாது. ராம்குமார் அதை பிரபு வந்து நீ உள்ளே வர்றத கோர்ட்டேன்னு சொல்லி வெளில போனாலும் போய் தான் ஆகணும், சரிங்களா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை சிக்கலாயிருக்கு. ஆனால் இவர் உள்ள வந்து சொத்துக்கள் நிறையவே இருக்குது, ராம்குமார் பேர்லேயே இருக்குது.
அந்த வீடு ஆரம்ப காலத்துல எவ்வளோ சார் வாங்கினாங்க அந்த வீடை?
அது ரொம்ப கம்மியாக தான் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி சம்திங் அந்த பேரில் ஒரு மூணு கை மாறி பெரிய பெரிய ஆட்கள்கிட்டலாம் இருந்து வந்த வீடு தான். சிவாஜி சார் ரொம்ப விருப்பப்பட்டு அவங்க அப்பா பேரில் வாங்கின வீடு அது. அன்னைக்கு லட்சங்கள் வாங்கப்பட்ட வீடு தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒருத்துன்னு சொல்லி பிரபு சாரே சொல்கிறார். ஸோ இன்னுடைய வேல்யூ வந்து அதிகம். அது
அப்புறம் இவர் ஒரு தோட்டம், சிவாஜி தோட்டம் ஒன்று வச்சிருந்தாங்க, அப்புறம் தேட்டர் வேறு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு?
எல்லாமே விற்றுட்டாங்க சார், எல்லா சொத்தையும் விற்றுட்டாங்க. கேட்டால் கடன் இருக்குன்றாங்க. அவ்வளோ பெரிய கூட்டு குடும்பம், ஸோ மிகப்பெரிய ஒரு குடும்பம், கௌரவமான குடும்பம், பணம் அவ்வளோ பணம் இருக்குது செய்து இவ்வளோ சொத்துக்கள் விற்றுட்டாங்க. என்ன பண்ணுறாங்க எதுன்னே தெரியல. சரி, அது வந்து ஏதாவது பர்சனல் அவங்க சொத்து அவங்க அனுபவிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க, தெரியாத கடன் வாங்குறாங்க. ஒரு விஷயம் நாலாவது மனுஷனுக்கு தெரியாத வரைக்கும் இது ஓகே. ஸோ ஒரு விஷயம் உங்கள் தெருவுக்கு வந்துருச்சுன்னா அது இது பொது விஷயமா மாறிடுது இல்லைங்களா? இவங்க மிகப்பெரிய மீடியாவில் இருக்கிற குரூப் அவங்க, சரியா? ஸோ மிகப்பெரிய அது சிவாஜி ப்ரொடக்ஷன், சாந்தி ஃபிலிம்ஸு, இந்த ராஜாமணி பிக்சர்ஸ்னு மிகப்பெரிய அஞ்சாறு பேனர் வந்து சிவாஜி சார் வச்சுருந்தார். தன்னுடைய பேரில், அம்மா பேரில், பொண்ணு பேரில் நிறைய வச்சுருந்தார் சாந்தி பிக்சர்ஸ்லாம். ஸோ பிரபு பேர்லேயும் வச்சுருந்தாங்க, ராம்குமார் பேர்லேயும் வச்சுருந்தார், எல்லா பேனர் வச்சுருந்தாங்க. நிறைய சொத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த சாந்தி தியேட்டரையும் வந்து மவுண்ட் ரோடில் மிகப்பெரிய அடையாளமாக இருந்த ஒரு ஒருத்தர், சாந்தினாலே எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ அதையும் விற்றுட்டு பண்ணிட்டாங்க, காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு. சிவாஜி கார்டன், அவங்க சிவாஜி சாருடைய தம்பி கஷ்டப்பட்டு அறுபத்தொம்போது ஏக்கர் சம்திங் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த காலத்தில் வாங்கினப்பட்ட ஒரு இடம். இன்னைக்கு கிட்டத்தட்ட அதுவும் அது நூறு கோடிகளுக்கு மேலே வந்து போச்சு. அதையும் இப்போ டிஎல் பண்ண ஒரு அது ஒரு ஐடி கம்பெனிக்கு எல்லாம் விற்றுட்டு இப்போ ஐடி கம்பெனி தான் இங்கே இருக்குது. ஸோ அதையும் ஃபுல்லாக விற்றுட்டாங்க. அவ்வளோ பெரிய இடம், அதனுடைய பணமும் இருக்குது. ஆனால் எதற்காக இவர்கள் வாங்கின ஒரு மூணே முக்கால் கோடி தன் பையன் வாங்கினது அப்பாவுக்கு பொறுப்பு இருக்கு இல்லையா? பையன் வாங்கினா அப்பா தான் கட்டியான வழி கிடையாது, அப்பா பிள்ளை தானே. ஸோ அதை வந்து இவங்க இந்த விஷயத்தை காதோட காதாக வச்சு கூப்பிட்டு வச்சு ரைட்டாக அந்த வாங்கியிருக்கேன், ஸோ மேற்கொண்டு சின்ன சின்ன அட்டிகளை போட்டு நீங்கள் பண்ணு காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்கன்னா அது பெரிய விஷயமே கிடையாது. அது எதற்காக அவர் வந்து கொண்டு வந்து இன்றைக்கி நடுத்தருக்கு இந்த விஷயம் வந்து ராம்குமார் துஷ்யந்தர் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல, வந்துருச்சு. ஆனால் இனிமேல் அதை வந்து கொடுக்காம இருக்கவும் முடியாது. இவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு ஒவ்வொரு சிக்கலை ஒவ்வொரு விஷயத்தையா அட்வொகேட் மூலம் வச்சுக்கிட்டு இப்படி தப்பிப்போம் அப்படி தப்பிப்போம்னு போனாங்கன்னா கோர்ட்டு அதுக்கு மேலே சில ஆர்டர்கள் போட்டுக்கிட்டே தான் போவாங்க, சரிங்களா? ஸோ இதோட இதை வந்து என்னங்கிற விஷயத்தை கன்வே பண்ணி முடிச்சு, நான் ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு தான் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்னு கோர்ட்டு சொல்லுது. சைலண்டாக சொன்னாங்க. சைலண்டாகவே முடிச்சிருக்கலாம் விஷயத்தை, யாருக்கு நாலு பேர் தெரியாமல் முடிச்சிருக்கலாம். அதை அவங்க முடிக்கல. ஸோ நேரு நடுத்தெரு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே இவர்கள் வந்து இந்த கேஸை இழுத்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சொன்னாங்க அப்படின்னா மீண்டும் ஒரு தீர்ப்பு, மிகப்பெரிய தீர்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல.
இப்போ இது அதான் சிக்கலை வந்து மேலும் மேலும் அவங்களே தான் சிக்கலாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் வாங்கினா கொடுத்து தான் ஆகணும், ஏன் கொடுக்காம நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கீங்க? இப்போது அவங்களுக்கு வேண்டியது பணம். சரி, பணம் கொடுத்தவங்க பணம் கேட்குறாங்க. கோர்ட்டும் வந்து நீங்கள் பணம் கொடுக்காததுனால தான் அந்த வீடை japthi பண்ண சொல்லி ஆர்டர் போட்டாங்க. நீங்கள் பணம் கொடுக்குறேன்னீங்கன்னா கோர்ட்டு எதுவுமே போகாத, அது இந்த வீடை japthi பண்ண இடத்த ஜப்தி சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் இழுக்கிறீங்க தரமாட்டீங்க ஒன்று தான் இது வந்து இந்த தீர்ப்பு போச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, ராம்குமார் ஏதோ ஒரு சொத்தை வித்தோ யார்கிட்டயோ கடனை வாங்கியோ கூட இந்த இந்த பிரச்சனையை முடிச்சாருன்னா இது அப்படியே முடிஞ்சிடும். ஸோ ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இது.
சரிங்க சார். இது வந்து ஏன்னா இது தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பாக சார்,
அவங்க இப்படி எப்போ முடிச்சிருக்க வேண்டிய அந்த விஷயத்தை வந்து இவ்வளோ பெருசாக கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் சார்.
நிறைய இருக்குது வருத்தம் வந்து எல்லாருக்குமே இருக்குது, இண்டஸ்ட்ரிக்கு வருத்தம் இருக்குது. சிவாஜி வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருந்த ஒரு அமைப்பு அந்த வீடு. அது அவர் இல்லை, அவங்க அம்மா இல்லை அப்படின்னு அவங்க அம்மா இருந்தவர் சிவாஜி சார் போனதுக்கு அப்புறமேல அவங்க அம்மா அவங்க மிஸ்ஸஸ் வந்து கமலா அம்மா வந்து எல்லாமே கட்டி காத்து வச்சுருந்தாங்க. அவங்களும் போனதுக்கு அப்புறமேல் வந்து இதை யார் பாதுகாப்புன்னா ராம்குமார் தானே பொறுப்பாக இருந்து போகணும்னு, அவர் தானே மூத்தவர், அவரே இப்படி பண்ணாருன்னா எப்படி அப்புறம்? ஸோ பிரபு அவங்க பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்து நடிச்சிட்டு, அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், அவரும் நடிச்சிட்டு பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட பையன் விக்ரம் பிரபுவும் அதெல்லாம் நடிக்கிறாரு, கதைக்கிறாரு, என்ன என்ன அமௌண்ட் வருதோ வாங்குறாரு, நிம்மதியாக அவங்க லைஃப் போகுது. இவங்க மட்டும் ஏன் இந்த ப்ராப்ளம் துஷ்யந்த் கிரியேட் பண்ணுறாரு? சரி, நீங்கள் போய் பண்ணீங்க, பிரபு கிட்ட நீங்கள் ஏதாவது நீங்கள் கேட்டிங்களா பண்ணீங்களா? ஒன்றும் கிடையாது. உங்கள் இஷ்டத்துக்கு போனீங்க, நீங்கள் ஒரு படம் பண்ண போனீங்க, அப்போ நீங்கள் தான் பொறுப்பாளி. அதனால் வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ மன வருத்தமாக இருக்குது சிவாஜி சாருடைய ஃபேமிலியில் இப்போ ராம்குமார் அவங்க பண்ணுறதுன்றதை. அவர் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பித்தது, பையன் தான், அவர் தான் முடிக்கணும்.
ஓகே சார், அடுத்த அப்டேட் என்ன வருது அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார். நன்றி சார்.